Hi friends, வணக்கம். இது Rajendra Swamy YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் டவுன் தோக்கவாடியில் வந்து பாருங்க, அருள்மிகு ஸ்ரீ தேசத்து மாரியம்மன் திருக்கோவில் இருக்குது. இந்த தேசத்து மாரியம்மன் திருக்கோவிலில் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கூழ் ஊத்துற திருவிழா வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஊர் பொதுமக்கள், ஊர் நாட்டாமையெல்லாம் ஒன்றிணைந்து இந்த கூழ் ஊத்துற திருவிழா வந்து மிக சிறப்பாக எடுத்து நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் இந்த கூழ் ஊத்துற திருவிழா வந்து தோக்கவாடி ஊரில் வந்து எப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு தான் அந்த ஊருக்கு வந்து போயிட்டே இருக்கோம். இப்போ பாருங்கள், மதியான டைமில் வந்து எல்லாம் ஊரில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டில் இருந்து கூழ் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ஸ்ரீ தேசத்து மாரியம்மன்கிட்ட வந்து கூழ் ஊற்றி பொதுமக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ வாங்க, தோக்கவாடி ஊரில் வந்து கூழ் ஊத்துற திருவிழா வந்து எப்படி மிக சிறப்பாக எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ மானே,
கூழை கலந்து எடுத்து வரும் தாய்மார்கள் அனைவரும் வெகு சீக்கிரமாக கோயில் அருகே எடுத்து கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் கவனத்திற்கு இப்பொழுது கூழ் வந்து கொண்டே இருக்கிறது. கொப்பரைகளை ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏ மானே, ஏய் வாங்கி கை மாத்த அண்ணன் கொப்பரைக்கு அனுப்பு.
எல்லாம் கூட ஏத்துக்கலாம்.
இந்தாண்ட ஊந்தாத, அண்ணன் அனுப்பு.
வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கூழ் வந்து கொண்டே இருக்கிறது.
கூழ் ஊத்துற பக்தர்கள் கூழ கீழே சிந்தாம பொறுமையா ஊத்துங்க. குழந்தைகள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. கூழ் ஊத்துற
இரு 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 இரு, யாரும் மல்லாதுடா.
ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் சார்பாக நன்றி கேட்டுக்கொள்கிறேன். ஏத்தாதீங்க. ஆளுக்கு ஒரு குடம் மட்டும் போதும். வந்துக்கிற பொதுமக்கள் ஆளுக்கு ஒரு குடம் அள்ளு போதும். ஊர் போட்டிக்கு கொஞ்சம் கூழ் விடுங்க. ஊர் போட்டிக்கு யாரு நாட்டாம கேட்டுதாங்க
ஆ
கேட்டுக்கொள்கிறோம். கொப்பரையை சுத்தமா தொடிக்க கூடாதுங்க. கொப்பரையை தொடிச்சா தோட்டிக்கு யாரு எனக்கு நாடாமைகளா தொட்டில கொப்பரையில கூழ விடுங்க. அருணாச்சலம் அம்மனுக்காக காமாட்சி அம்மனுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறோம்.
முரளியப்பா ஊட்டி விட.
அவர் குடும்பம் மென்மேலும் வளர அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
ஏ சீச்சே.
அம்மனுக்கு காணிக்கை செலுத்தும் பக்த கோடிகள் கோயில கோயில் உள்ள வந்து காணிக்கை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மனுக்கு பொன்னாகவோ பொருளாகவோ பணமாகவோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இந்த மாதிரி போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இது போன்ற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி வந்து உங்க ஊர்ல நடக்குதா, அது வந்து நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நாங்களும் கண்டிப்பா உங்க ஊருக்கு வந்து வீடியோ எல்லாம் எடுப்போம். வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.